பாருங்க, பரபரப்பான தார் ரோட்லேருந்து அப்படியே பக்கத்துலேயேங்க 1 ஏக்கர் சீப் அண்ட் பெஸ்ட்டுக்கு இருக்குது. அருமையான நிலம். உள்ளே போகிற பாருங்கள், தார் ரோட்லேருந்து எவ்வளோ பக்கம்னு நீங்கள் பாருங்கள். இந்த தார் ரோடு ரொம்ப பரபரப்பான ரோடு. இந்த தார் ரோட்லேருந்து பாருங்கள், அப்படியே உள்ளே போகிற பாருங்கள். ரொம்ப பரபரப்பான ரோட்லேருந்து அப்படியே உள்ளே போகிற பாருங்கள். 1 ஏக்கர் நிலங்குது. வழியெல்லாம் சாதாரணமாக இல்லை, நல்ல பெரிய வழிங்க. தடம் வழி பிரச்சனையும் இல்லை. 1 ஏக்கர் அருமையான நிலம் உங்களுக்கு சீப் அண்ட் பெஸ்ட்டுக்கு இருக்குது பாருங்கள். தார் ரோட்டுன்னு பார்த்துட்டிங்கன்னா ஒரு 50 மீட்டர் தான் வரும். 50 மீட்டரில் 1 ஏக்கர் நிலம், அருமையான நிலம். அதுவும் விலை கம்மியில். இன்றைக்கி எங்கே கேட்டாலும் விலையை அதிகம் சொல்லிகிட்டு இருக்கிறாங்க. 70, 80 சொல்லிகிட்டு இருக்கிறாங்க. இது பாருங்கள், நிலத்துக்கு வந்துட்டோம். 1 ஏக்கர் நிலம் பாருங்கள், அருமையான நிலம் பாருங்கள். பாருங்கள், 1 ஏக்கர் இது. அப்படியே 1 ஏக்கர் அது வரைக்கும் போகுதுங்க. பாருங்கள், அது வரைக்கும் போகும். பாருங்கள், அப்படியே வந்து ஜலமூலம் நல்லா இழுத்துட்டு போகும் பாருங்கள். அது வரைக்கும் போகும். இப்படியும் வழி இருக்குதுங்க பாருங்கள். இது தார் ரோடுக்கு போகிறோம். தார் ரோடுன்னு எவ்வளோ பக்கம்னு பார்த்துக்குங்க. தார் ரோடுக்கு போகிறது ரொம்ப பக்கத்துலேயே இருக்குது தார் ரோடு பாருங்கள். இப்போ நான் வந்ததை காமிச்ச தார் ரோடு தான் பாருங்கள். அந்த வண்டி நிற்கிறது தார் ரோடு தான். இப்போ நான் அங்கேருந்து தான் உங்களுக்கு காமிச்சோம்ல. 1 ஏக்கர் நிலங்க, விலை 60 ரூபா தான் சொல்கிறாங்க. இன்றைக்கி இந்த ரேட்டுக்கெல்லாம் கிடைக்காது பாருங்கள். வெறும் 60 லட்சம் தான் இது. 1 ஏக்கர் சேர்ந்து 60 லட்சம் தான். பேசுனா அதுலேயும் குறையிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பக்கத்தில் பூரா சைட்டு தானுங்க. பாருங்கள், அந்த வீடெல்லாம் சைட்டு தான். அது பூரா கண்ணுக்கத்த வரைக்கும் சைட்டு தானுங்க. பக்கத்தில் பூரா சைட்டு. எப்போ இருந்தாலும் இதுக்கு மதிப்பு இருக்குதுங்க. பாருங்கள், இதெல்லாமே சைட்டு தான். இப்போ நான் காமிக்கிறது எல்லாமே சைட்டு தான். பாருங்கள், இதெல்லாமே சைட்டு தானுங்க. அப்படிப்பட்ட இடத்துல உங்களுக்கு 1 ஏக்கரா இந்த ரேட்டு கிடைக்கிறது கஷ்டமுங்க. பாருங்கள், 1 ஏக்கரா பாருங்கள், அருமையான இடம். 1 ஏக்கர் 60 ரூபா தானுங்க இது. 60 லட்சம் தான் சொல்கிறாங்க. பேசும்போது விலை குறையிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அருமையான இடங்க, விட்டுறாதீங்க. விவசாயத்துக்கு பண்ணையில் பண்ணுறதுக்கு ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும். ஃபார்ம் ஹவுஸ் பண்ணுறதுக்கெல்லாம் சூப்பரான இடங்குது. தண்ணி எந்த இடத்துல போட்டாலும் பாயிண்ட் பார்க்காம போட்டாலும் தண்ணி கிடைக்கும். அப்படி ஒரு இடம், அற்புதமான இடம். பாருங்கள், தார் ரோடு ரொம்ப பக்கத்துலேயே இருக்குது. பக்கத்துலேயே ஊர், கம்பெனி இருக்குதுங்க. கேஸ் கம்பெனி பக்கத்துலேயே இருக்குது. எல்லா சௌகரியத்தோட 1 ஏக்கர் நிலம் பாருங்கள், 60 லட்சம் தான். அருமையான இடங்க.
60 லட்சம் தானுங்க. பேசும்போது அதுவும் விலை குறையிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் வேணுன்னா சொல்லுங்கள். ஒரு சைடு ஃபென்சிங் இருக்குதுங்க. இதில் பார்த்தீங்களா, ஃபென்சிங் பண்ணி தான் இருக்குதுங்க ஒரு சைடு பூரா. இந்த சைடு மட்டும் பண்ணினா போதும். இந்த சைடு மட்டும் பண்ணால் போதுங்க. ஒரு சைடு ஃபென்சிங் இருக்குது ஆல்ரெடி. அருமையான இடங்க. 60 ரூபா சொல்கிறாங்க. பேசுனா விலை குறையும். ஒரு 55 ரூபாய்க்கெல்லாம் முடியும். உடனே பண்ணுற மாதிரி இருந்தால் ஒரு 55 ரூபாய்க்கு முடியுங்க. அருமையான நிலம். பார்த்துட்டு சொல்லுங்கள், விட்டுறாதீங்க. தார் ரோடு பக்கத்தில் இந்த மாதிரி ஒரு இடம் கிடைக்கிறது கஷ்டங்க. இன்றைக்கி எங்கே கேட்டாலும் 70, 80, 1 ரூபா வரைக்கும் சொல்லிகிட்டு இருக்காங்க. இந்த நிலம் உங்களுக்கு தோதாக கிடைக்குது, வாங்கிடுங்க. மற்றபடியெல்லாம் எல்லாமே.